ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நல்வா என்றாராம். ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான். ஒரு மனிதன் அதுவே கொடுமை என்றான். படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான்.
ஆமாம், ஒரு பக்கம் பார்க்க ஆறாகவும் மறுபக்கம் பார்க்க ஒன்பதாக தெரிகிறது என்றும் நான் கூறுவதுதான் சரி என்று சொல்வதற்கு பதிலாக நமக்கு ஆறாக தெரிகிறது, அவங்களுக்கு ஒன்பதாக ஏன் தெரிகிறது என்று அவர்கள் பக்கம் போய் பார்த்தால் போதுமே. எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய இந்த தெளிவு, இந்த அறிவு தா மச்சாவதார பெருமாளே என்று கேளுங்கள். வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதெல்லாம் தானாக வந்து சேருமாறு செய்திடுவார் Perumal. Love the life gifted by the God. இனி எப்பொழுதும் சொல்லலாம், கடவுள் தந்த வாழ்வு இனிமை மட்டும்தான் என்று.